அலிபாபாவும் 40 திருடர்களும் கதையில ஆரம்பிச்சு கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் படம் வரைக்கும் நிறைய திருட்டு பசங்களோட கதையை நம்ம கேட்டோம்ல. அதே மாதிரி ஒரு கதையை தான் இன்னைக்கு நானும் உங்களுக்கு சொல்ல போறேன். ஒரு ஊர்ல ஒரு திருடன் இல்லை, ஊரே திருடனா இருந்துச்சு. ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னா, எல்லாருமே திருடங்க அப்படிங்கிறதுனால எல்லாருமே ஈக்குவலா திருடிக்கிட்டாங்க. அந்த ஊர்ல ஏழையும் கிடையாது, பணக்காரனும் கிடையாது. எதிர் வீட்டுக்காரர் பக்கத்து வீட்டுல திருடுவாரு, பக்கத்து வீட்டுக்காரர் அவங்க எதிர் வீட்டுல திருடுவாரு. இப்படியே மாத்தி மாத்தி திருடிக்குவாங்க. இப்படி 4 நாள் பார்த்தோன்னே மக்கள் கடுப்பாயிருவாங்க. இவன் பாட்டுக்கு டெய்லியும் வீட்டுல உட்காந்துருந்தா நான் எப்படி திருடுறதுடா, நான் எப்படி அடுத்த நாள் சாப்பிடுறது? வணக்கம். அலிபாபாவும் 40 திருடர்களும் கதையில ஆரம்பிச்சு கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் படம் வரைக்கும் நிறைய திருட்டு பசங்களோட கதையை நம்ம கேட்டோம்ல. அதே மாதிரி ஒரு கதையை தான் இன்னைக்கு நானும் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆனா இந்த கதையில ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் இருக்கு. அது என்னன்னு நான் கடைசியா சொல்றேன். ஒரு ஊர்ல ஒரு திருடன் இல்லை, ஊரே திருடனா இருந்துச்சு. அந்த ஊர்ல இருக்கவங்களுக்கு வேலையே நைட் ஆனா கையில ஒரு லாந்தர் விளக்கையும் கள்ளசாவியும் எடுத்துக்கிட்டு திருடுறதுதான். இந்த வீட்டுல இருக்கவர் எதிர் வீட்டுல திருடுவாரு, எதிர் வீட்டுக்காரர் பக்கத்து வீட்டுல திருடுவாரு, பக்கத்து வீட்டுக்காரர் அவங்க எதிர் வீட்டுல திருடுவாரு. இப்படியே மாத்தி மாத்தி திருடிக்குவாங்க. இதெல்லாம் பத்தாதுன்னு மக்கள் அரசாங்கத்துக்கிட்டையும் அரசாங்கம் மக்கள்கிட்டையும் திருடுவாங்க. சரி, இப்படி திருடிக்கிட்டே இருந்தா கடையில போய் எதுவும் வாங்க மாட்டீங்களாடா அப்படின்னு கேக்குறீங்க தானே? கடையில போய் வாங்குவாங்க. ஆனா இவங்க கடைக்காரனை சுரண்டுவாங்க, கடைக்காரர் மக்களை சுரண்டுவார். இப்படி எல்லாருமே ரொம்ப ஈக்குவலா மாத்தி மாத்தி திருடி மாத்தி மாத்தி ஏமாத்தி ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இப்படி ரொட்டேஷன்லேயே திருடிக்கிட்டு இருக்கிறதுனால ஒரு பொருள் யாருக்கு சொந்தமானதோ ஒரு ரவுண்டுக்கு அப்புறம் அந்த பொருள் வந்து சொந்தமானவர்கிட்டயே திரும்ப வந்து சேர்ந்துரும். அதனால மக்களும் எந்த பிரச்சனையும் இல்லாம ஜாலியா திருடிக்கிட்டு ஜாலியா ஏமாத்திக்கிட்டு ரொம்ப நிம்மதியாகவும் ரொம்ப சந்தோஷமாவும் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னா, எல்லாருமே திருடங்க அப்படிங்கிறதுனால எல்லாருமே ஈக்குவலா திருடிக்கிட்டாங்க. அந்த ஊர்ல ஏழையும் கிடையாது, பணக்காரனும் கிடையாது. அப்பதான் அந்த ஊருக்கு ஒரு பிரச்சனை வந்தது. அந்த பிரச்சனை யாரு அப்படின்னா, அந்த ஊருக்கு ஒரு நேர்மையான மனுஷன் வராரு. அந்த மனுஷனுக்கு வந்து இந்த திருடுறதெல்லாம் பிடிக்காது. எல்லாருமே சாயந்தரம் ஆனா திருடுறதுக்கு கிளம்பிடுவாங்க. இவர் மட்டும் ஒரு காஃபி போட்டு வச்சுக்கிட்டு அவங்க ரூம்ல உட்காந்து ரொம்ப ரிலாக்ஸ்டா புக்கு படிச்சுக்கிட்டு இருப்பாரு.
இதுலதான் வந்து பிரச்சனையே ஆரம்பிக்குது. இப்போ அந்த நேர்மையான மனுஷனோட வீட்டுக்கு ஒருத்தர் திருட வருவாரு. ஆனா உள்ள ஆள் இருக்குல்ல, திருட முடியாதுல்ல, திரும்பி போயிடுவாரு. அடுத்த நாள் வேறொருத்தர் அந்த நேர்மையானவர் வீட்டுக்கு திருட வருவார். உள்ள ஆள் இருக்கிறதால அவரும் திரும்பி போயிடுவார். மூணாவது நாள் இதே மாதிரி வருவாங்க. இப்படி 4 நாள் பார்த்தோன்னே மக்கள் கடுப்பாயிருவாங்க. இவன் பாட்டுக்கு டெய்லியும் வீட்டுல உட்காந்துருந்தா நான் எப்படி திருடுறதுடா, நான் எப்படி அடுத்த நாள் சாப்பிடுறது அப்படின்னு அடுத்த நாள் ஊரே கூடி போய் அந்த நேர்மையானவர்கிட்ட சொல்லுவாங்க, ஐயா ஐயா, நீங்க வேணா நல்லவரா இருந்துட்டு போங்க, நாங்க ஏன் அப்படி இருக்கணும், அதனால நீங்க ஒண்ணு திருட போங்க, இல்லைன்னா வீட்டை விட்டு வெளியே போயிருங்க, நாங்க எங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கிறோம், இப்படி இன்னொரு குடும்பத்தோட வயித்துல அடிக்கிறீங்களே நியாயமா இதெல்லாம் அப்படின்னு கேக்குறாங்க. அந்த நேர்மையானவர் யோசிச்சு பாக்குறாரு, திருடுறது தப்பா இருந்தாலும் கூட இவங்க சொல்ற லாஜிக் கரெக்டு தான், நம்மளால ஏன் இன்னொரு குடும்பம் பட்டினி இருக்கணும், பேசாம நம்ம கிளம்பி போயிடுவோம் அப்படின்னு தினமும் ஈவினிங் ஆனா அவர் கிளம்பி அந்த ஊர்ல வந்து ஒரு பாலம் இருக்கும், அந்த பாலத்துல உட்காந்து கீழே போற ஆத்த வந்து வேடிக்கை பார்க்க ஆரம்பிக்கிறாரு. அவர் திரும்பி வருவாரு காலையில. வரும்போது அவங்க வீட்டுல இருக்க ஒரு கணிசமான பொருட்கள் வந்து கொள்ளை போயிருக்கும். இதே மாதிரி ஒரு வாரம் அவர் டெய்லியும் ஆத்தங்கரைக்கு போகிறாரு. ஒரு வாரத்துல வந்து அந்த வீடே மொத்தமா காலி ஆயிடுது. அடுத்த நாள் அவருக்கு சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை. ஆனாலும் கூட அவர் அதை நினைச்சு வருத்தப்படல. சரி, இது நம்மளோட முடிவு தானே, இதனால வரக்கூடிய அந்த விளைவுகளுக்கு நம்ம பொறுப்பேற்றுக்கலாம், நம்ம வருத்தப்பட வேண்டாம், நம்ம வேற ஏதாவது பண்ணிக்கலாம் இப்படின்னு எல்லாம் நினைக்கிறாரு. ஆனா இதுல பிரச்சனை என்ன அப்படின்னா, இவர் ஒரு வீட்டுக்கு திருட போயிருக்கணும்ல, அந்த வீட்டுல இவர் திருடாததால அங்க இருக்க வேண்டிய பொருட்கள் எல்லாம் அப்படியே இருக்கு. ஆக ஒரு சிலர்கிட்ட மட்டும் செல்வம் சேர ஆரம்பிக்குது. அவங்க ஏற்கனவே வேற ஒரு வீட்டுல திருடிட்டு வீட்டுக்கு வந்தா அவங்களோட பொருட்கள் அப்படியே இருக்கும். ஆக ஏற்கனவே இருக்க பொருட்கள், அவங்க திருடிட்டு வந்த பொருட்கள், இதெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது ஒரு சிலரை விட மற்ற சிலர் வந்து பணக்காரங்களா மாற ஆரம்பிச்சாங்க. இப்படி ஒரு சிலர்கிட்ட மட்டும் பணம் சேர ஆரம்பிக்குது. இன்னொரு பக்கம் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த நேர்மையானவர் வீட்டுல கொள்ளையடிக்க போறாங்கல்ல, அவங்க எல்லாம் போய் பார்த்தா அந்த வீடு காலியா இருக்கு. ஏன்னா அவர் தான் எதையும் கொள்ளையடிச்சு எடுத்துட்டு வரலையே, அவங்கெல்லாம் ஏழையாக ஆரம்பிச்சாங்க. இப்படி ஒரு சிலர் பணக்காரராகவும் ஒரு சிலர் ஏழையாகவும் மாறுறது வந்து அந்த சிஸ்டமை பயங்கரமா கொலாப்ஸ் பண்ணுது. இந்த பணக்காரங்களா ஆனாங்கல்ல, அவங்க யோசிக்க ஆரம்பிச்சாங்க, ஒரு பணக்காரன் போய் இன்னொருத்தன் வீட்டுல திருடுறதா, என்ன பண்ணலாம், சரி நம்மளும் அந்த நேர்மையானவர் மாதிரி ஆத்தங்கரைக்கு போய் வேடிக்கை பார்க்கலாம், ஆனா ஏழையா இருக்க சிலர்கிட்ட பணத்தை கொடுத்து நமக்கு பதிலா போய் திருட சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பதிலா திருடுறதுக்கு ஏழைகள் கிட்ட சிலருக்கு பணம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி திருடி இந்த பணக்காரரா இருந்த சிலர் இன்னும் நிறைய பணத்தை சேர்த்து பணக்காரரா மாறிடுறாங்க. ஏழையா இருந்தவங்க அதே மாதிரி ஏழையா தான் இருக்காங்க. சரி, இப்படியே திருடிக்கிட்டே இருந்தா போதுமா, நமக்கு தேவையான பணம் சேர்ந்துருச்சு, நம்ம ஏன் அசிங்கமா இன்னொருத்தனுக்கு பணத்தை கொடுத்து போய் திருட சொல்லணும், நம்ம செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி பணக்காரரா இருந்தவங்க ஏழைகளா இருந்தவங்களை கூப்பிட்டு, நான் உனக்கு பணம் தரேன், நீ என்னோட வீட்டுல வந்து ஒரு காவல்காரனா இரு அப்படின்னு சொல்றாங்க. அதனால ஏழைகளா இருந்த சிலர் வந்து காவல்காரரா ஆக ஆரம்பிச்சாங்க. ஆக ஏழைகள் இன்னும் ஏழைகளாகவும் பணக்காரர்கள் இன்னும் பணக்காரர்களாகவும் ஆரம்பிச்சாங்க.
அந்த நேர்மையான மனுஷர் ரொம்ப சீக்கிரமே பசியால் செத்து போனார் அப்படின்னு சொல்லி ஆத்தர் இந்த கதையை முடிச்சிருப்பாரு. இத்தாலியை சேர்ந்த எடனோ கால்வினோ அப்படிங்கிறவர் தான் வந்து இந்த கதையை எழுதியிருக்காரு. இது பிறகு ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டு தமிழில் வந்து ஜி. ஏ. கௌதம் அவர்கள் மொழிபெயர்த்திருக்காங்க. இந்த கதை இந்த மாத நீலம் இதெல்லாம் வந்திருக்கு. சரி, இது என்ன ஒருத்தர் இன்னொருத்தர் திருடுறா, மாற்றி மாற்றி திருடுறானுங்க, ஒரு நேர்மையானவர் வராரு, சிஸ்டம் கொலாப்ஸ் ஆகுது, என்னடா சொல்ல வரீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஸ்டாப். இந்த மொத்த கதாபாத்திரங்களையும் நீங்கள் அப்படியே எடுத்துட்டு இந்த நேர்மையானவர் ஒரு அரசியல்வாதியாகவும், திருடனை ஒரு அரசியல்வாதியாகவும், ஏழையை வந்து ஒரு மக்களாகவும் எடுத்துட்டு யோசிச்சு பாருங்க. இந்த தமிழ்நாடு அரசியலோட இந்த கதை பயங்கரமாக பொருந்தி போகும். இந்த கதையில இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கதை ஒரு டிரான்ஸ்லேஷன். ரெண்டு மொழிகளை கடந்து மூணாவது மொழியில வந்து இந்த கதை இப்போ தமிழ்ல இருக்கு. ஆனா இந்த கதை வந்து மொழிபெயர்க்கப்பட்டது அப்படிங்கிறதே தெரியாத மாதிரி ஒரு ஃபைனஸ்ட் லாங்குவேஜில் வந்து கௌதம் இதை மொழிபெயர்த்திருக்காரு. எக்ஸாக்டாக தமிழில் எழுதப்பட்ட ஒரு கதை மாதிரியே இருக்கும். அவ்வளவு அழகாக இருக்கும் இந்த கதை. இந்த கதையை நீங்களும் படித்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கதையோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அடுத்ததாக என்ன கதையை பற்றி பேசலான்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.